வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாக வாகனங்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று தரை வழியாக போவது, இரண்டு நீர் வழியாக போவது, மூன்று வான் வழியாக போவது. BUBBLE BABY TAMIL சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மாட்டு வண்டி, இது மாட்டு வண்டி. குதிரை வண்டி, இது குதிரை வண்டி. மிதிவண்டி, இது மிதிவண்டி. துள்ளுந்து, இது துள்ளுந்து. இருசக்கர வண்டி, இது இருசக்கர வண்டி. மூவுருளி மிதிவண்டி, இது மூவுருளி மிதிவண்டி. மூவுருளி உந்து, இது மூவுருளி உந்து. மகிழுந்து, இது மகிழுந்து. மூடுந்து, இது மூடுந்து. பொறிவண்டி, இது பொறிவண்டி. பேருந்து, இது பேருந்து. சிற்றுந்து, இது சிற்றுந்து.
சரக்குந்து, இது சரக்குந்து. படகு, இது படகு. கப்பல், இது கப்பல். வானூர்தி, இது வானூர்தி. உலங்கூர்தி, இது உலங்கூர்தி. தொடர்வண்டி, இது தொடர்வண்டி. என்ன நண்பர்களே, இன்றைக்கு வாகனங்கள் பற்றி தெரிந்து கொண்டோம். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்களுக்கு நம்மளோட BUBBLE BABY TAMIL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.